நீ தானே திடீர்னு எங்களை கைவிட்டுட்டு சொன்னா பிக்ஷுவுக்கு கோபம் வரும். நாங்க இங்க கிளம்பி வந்தது உனக்கு எப்படி தெரிஞ்சது? குமார சக்கரவர்த்தியும் புது தளபதி பரஞ்சோதியாரும் அங்க வந்து சேர்ந்தாங்க. போர்க்களத்துக்கு போகிற மாமல்லர் கூட சேர்ந்துக்கத்தான் போகுது. குண்டோதரனுக்கு குதிரை எப்படி கிடைச்சது? குண்டோதர குதிரையிலிருந்து குதிச்சு இறங்கி வந்து சாலையில நின்று ஆயனருடைய பாதங்கள்ல சாஷ்டாங்கமா நமஸ்கரிச்சான். அதுக்கப்புறமா எழுந்து நின்று, ஐயா என்ன ஆசீர்வாதம் செய்யுங்க, உங்களுடைய திருவருள்னாலதான் நான் உங்களை தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷம் குண்டோதரா, நீ தேடிட்டு வந்து சேர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா உன்னை கைவிட்டுட்டு நாங்க வந்துடலையே, நீ தானே திடீர்னு எங்களை கைவிட்டுட்டு மாயமா மறைஞ்சிட்ட, எங்கப்பா போயிருந்த அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. குண்டோதரன் அதுக்கு, குருவே நான் என்ன செய்வேன், காஞ்சியிலிருந்து அன்னைக்கு ரதம் ஓட்டிட்டு கண்ணபிரான் வந்தா இல்லையா, அவ ஒரு சமாச்சாரம் சொன்னான். என் பாட்டி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பொண்ணு பார்த்து வச்சிருக்கானோ, உடனே வர சொன்னான்னு சொன்னான். அப்புறம் காரியம் மிஞ்சிட போகுதுன்னு உடனே போய் பாட்டிக்கிட்ட கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு வர்றதுக்காக காஞ்சிக்கு ஓடுனேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு பார்த்தா வீட்டில் உங்க ரெண்டு பேரையுமே காணல. ஒருவேளை தாமரை குளக்கரையில இருப்பீங்களோ அப்படின்னு ஓடி போய் பார்த்தா அங்கேயும் உங்களை காணல. இந்த புத்த பிக்ஷு தான் தாமரை குளக்கரையில நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி குண்டோதர நாகநந்தி அடிகளை ஏறிட்டு பார்த்தான். அட என்ன சொல்ற தம்பி, இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துல இருக்கிற புத்த பிக்ஷு நான் மட்டும்தானா, வேற யாரையாச்சும் பார்த்திருப்ப அப்படின்னு சொன்னாரு நாகநந்தி அடிகள். இல்ல சுவாமி இல்ல, உங்களைத்தான் பார்த்தேன். கையில ஏழு எட்டு ஓலை சுருள்களை வச்சுட்டு ஒரு ஓலையை படிச்சுட்டு இருந்தீங்க, நாகப்பாம்பு சீருவது மாதிரி சீறிட்டு இருந்தீங்க அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். அப்ப சிவகாமியுடைய மனசுல சுருக்குன்னு பட்டுச்சு. மரபொந்துல அவ வச்சிருந்த மாமல்லருடைய ஓலைகள் காணாம போனது அவளுக்கு நினப்புக்கு வந்துச்சு. நாகநந்தி அப்ப, என்னப்பா ஒளர்ற, நானாவது தாமரை குளக்கரையில நின்று ஓலைய படிக்கிறதாவது அப்படின்னு சொன்னாரு. ஆயனரும், குண்டோதரா வேற யாராச்சா இருக்கும், அப்புறம் உன்னோட கதையை சொல்லுன்னு சொன்னாரு. இல்ல குருவே, இவரையே தான் பார்த்த, இவரோட முகத்தையும் இவர் சீருறதையும் பார்த்ததோ எனக்கு என்னென்ன தோணுச்சு தெரியுமா? ஆ, அதை சொல்லக்கூடாது, சொன்னா பிக்ஷுவுக்கு கோபம் வரும், கோபம் வந்து என்ன கடிச்சாலும் கடிச்சிருவாரு அப்படின்னு சொன்னான்.
நாகநந்தியுடைய கண்கள்ல இப்ப தீப்பொறி பறந்துச்சு. ஆயனரோ நிலைமை விவகாரமா போயிட்டு இருக்கிறத உணர்ந்து, பாருங்க சுவாமி, இப்பேற்பட்ட புத்திசாலி சிஷ்யனை வச்சுட்டு என்ன சிற்ப வேலையை செய்யறது? அதனாலதான் எட்டு மாசமா நான் ஒண்ணுமே செய்யல. சரி போகட்டும் குண்டோதரா, அப்புறம் உன்னோட கதையை சொல்லு. உன் பாட்டி பேசி வச்ச பொண்ணோட கதி என்ன அப்படின்னு கேட்டாரு. குருவே, பாட்டி கிட்ட கண்டிப்பா சொல்லிட்டேன். பாட்டி பாட்டி, நம்மோட மகேந்திர சக்கரவர்த்தியுடைய குமாரர் மாமல்லர் எத்தனை எத்தனையோ ராஜாக்கள் பெண் கொடுக்கறதா வந்தும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம பிரம்மச்சாரியா இருக்காரு. என் குருநாதருடைய செல்வ புதல்வி சிவகாமிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறப்ப எனக்கு மட்டும் கல்யாணம் என்னத்துக்கு பாட்டி? நீ வேணும்னா கல்யாணம் பண்ணிக்கோ, நான் கிட்ட இருந்து நடத்துறேன்னு சொன்னேன் அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். குண்டோதரன் இப்படி சொன்னதும் எல்லாரும் கொல்லுன்னு சிரிச்சிட்டாங்க. சிவகாமியோட அத்தை கூட சிரிச்சுட்டு, என்னத்துக்காக இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு சிவகாமிய கேட்டா. குண்டோதரனுக்கு கல்யாணமா அப்படின்னு சொன்னா சிவகாமி. ஆயனருடனே, சரி தம்பி, நாங்க இங்க கிளம்பி வந்தது உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டாரு. குண்டோதரன் அதுக்கு, குருவே, பாட்டிக்கிட்ட அவசரமா சொல்லிட்டு ஓட்ட ஓட்டமா நம்முடைய வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பூட்டி கிடந்துச்சு. நம்மளோட குருநாதரே நம்மளை கைவிட்டுட்டாரு. இனிமே கடவுள் தான் நம்மளுக்கு துணை அப்படின்னு தீர்மானிச்சு அப்படியே மரத்தடியில படுத்து தூங்கி போயிட்டேன். அப்ப பாருங்க, கடவுளே பார்த்து அனுப்புனது மாதிரி நம்மளோட குமார சக்கரவர்த்தியும் புது தளபதி பரஞ்சோதியாரும் அங்க வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னான். யாரு வந்தது அப்படின்னு ஆயனர் சிவகாமி ரெண்டு பேரும் ஏக காலத்துல கேட்டாங்க. மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியாரும் வந்தாங்க, குதிரை மேல வந்தாங்க. ஆஹா, குதிரைனா அதுவல்லவா குதிரை அப்படின்னு குண்டோதரன் இழுத்தான். அப்புறம் அப்படின்னு கேட்டாரு ஆயனர். அவங்களுக்கு பின்னால இன்னும் நிறைய குதிரை வீரர்கள் வந்தாங்க. கண்ணபிரான் ரதம் ஓட்டிட்டு வந்தா அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். சரி சரி, அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு ஆயனர் கேட்டாரு. மாமல்லர் வந்தாருன்னு கேட்டதும் சிவகாமிக்கு தலை சுத்துச்சு, தேகமெல்லாம் நடுங்குச்சு. என்னவெல்லாமோ கேட்கணும்னு உள்ளம் துடிச்சுது, உதடுகளும் துடிச்சுது. இருந்தாலும் யார் வந்ததுன்னு கேட்டதுக்கு அப்புறமா அவளோட வாயிலிருந்து வார்த்தை எதுவுமே வரல. ஆனா விஷயத்த சொல்லாம குண்டோதர என்னவெல்லாமோ சொல்லிட்டு இருந்ததுல அவளுக்கு கோபம் கோபமா வந்துச்சு. இதுக்கப்புறம் குண்டோதரன் என்ன சொன்னானா, குருவே, வீடு பூட்டி கிடந்ததை பார்த்ததோ எனக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சோ அதை விட மூணு மடங்கு கோபம் நம்மோட குமார சக்கரவர்த்திக்கு வந்துருச்சு.
மாமல்லர் குதிரையை திருப்பிட்டு போன வேகத்தை பார்க்கணுமே. அடேங்கப்பா, நம்மளோட குமார சக்கரவர்த்திக்கு மூக்குக்கு மேல இவ்வளவு கோபம் வருங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. குமார சக்கரவர்த்தியோட குதிரை திரும்பினதும் மற்ற குதிரைகள் சட சடன்னு திரும்புறதுக்கு பட்ட பாட்டை பார்க்கணுமே. என்ன அவசரம், என்ன தடபுடல். நான் கண்ணை கசக்கிட்டு எந்திரிச்சு மரத்துக்கு பின்னாலிருந்து வெளியே வர்றதுக்குள்ள அத்தனை குதிரைகளும் காத்தா பறந்து மாயமா மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். சிவகாமியுடைய மனசுல அப்ப மகிழ்ச்சி, பயம், கோபம், கவலை இப்படிப்பட்ட உணர்ச்சிகள் ததும்பி புயல் காத்து அடிக்கிறப்ப சமுத்திரம் கலங்குவது மாதிரி கலங்க செஞ்சுட்டு இருந்துச்சு. மாமல்லர் தன்னை தேடி வந்தாருங்கிறதுல மகிழ்ச்சி, அவருக்கு வந்த கோபத்தை கேட்டதுல பயம், அவர் வரதுக்கு முன்னாடி கிளம்பும்படி செஞ்ச நாகநந்தி மேல கோபம், செஞ்ச தவற எப்படி திருத்துறது அப்படிங்கிறத பத்தின கவலை, இப்படிப்பட்ட பல வகை உணர்ச்சிகளுக்கு இடையில ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க அவளுக்கு ஆவல் துடிதுடிச்சுது. ஒருவாறு நெஞ்ச உறுதிப்படுத்திட்டு, அப்பா, குண்டோதரன் சொல்றது எனக்கு நிஜமா தோணல. குமார சக்கரவர்த்தியாவது நம்முடைய வீட்டுக்கு வரதாவது, அவர்தான் யுத்தத்துக்கு பயந்துட்டு கோட்டையில ஒளிஞ்சிட்டு இருந்தாரே அப்படின்னு சொன்னான். ஆயனர் அதுக்கு மறுமொழி சொல்ல தெரியாதவரா குண்டோதரனை பார்க்க அவன் என்ன சொன்னானா, குருவே, இப்படிப்பட்ட நாராசமான வார்த்தைகள் சிவகாமி அம்மையோட வாயிலிருந்து தானா உண்மையில வெளிவந்துச்சு? வீராதி வீரனான மகாமல்லராவது யுத்தத்துக்கு பயந்து கோட்டையில ஒளிஞ்சிட்டு இருக்கிறதாவது? இப்பேற்பட்ட கொடிய அவதூற எந்த பாவி சிவகாமி அம்மையுடைய காதுல போட்டது? சக்கரவர்த்தியுடைய கட்டளைக்காக அல்லவா மாமல்லர் இத்தனை நாளும் கோட்டைக்குள்ள இருந்தாரு? சக்கரவர்த்தியோட ஆணை வந்த உடனே மாமல்லர் நேரா போர்க்களத்துக்கல்லவா புறப்பட்டு போறாரு அப்படின்னு சொன்னான். என்ன போர்க்களத்துக்கா? எந்த போர்க்களத்துக்கு அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. தெரியாதா குருவே, நாடு நகரமெல்லாம் அறிந்த விஷயமாச்சே. மகேந்திர சக்கரவர்த்தி வடபெண்ணை கரையில முடக்கப்பட்டிருக்கிற தைரியத்தினால கங்க நாட்டு துர்விநீதன் காஞ்சி மேல படையெடுத்து வர செய்தி தங்களுக்கு தெரியாதா? அவனையும் அவனோட படையையும் எதிர்த்து துவம்சம் செய்யறதுக்கு தான் மாமல்லர் திருக்கழுக்குன்றத்திலிருந்து நம்முடைய தற்காப்பு படையோடு போயிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இந்த சாலையில ஒரு படை போச்சே, நீங்க பார்க்கலையா? அந்த படை தென்பெண்ணை கரையில காவலுக்கு இருந்த படை. போர்க்களத்துக்கு போகிற மாமல்லர் கூட சேர்ந்துக்கத்தான் போகுது. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டான் குண்டோதரன். வெகு சாதுவாகவும் பேசவே தெரியாத மந்தனாகவும் இத்தனை நாளும் தோன்றிய குண்டோதரன் இப்ப இவ்வளவு வாசாலகனா மாறி இருந்தது ஆயனருக்கு ஒரே ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அவன்கிட்ட இன்னும் ஏதோ அவர் கேட்கறதுக்காக போனாரு. அப்ப நாகநந்தி கலக்கமடைஞ்ச குரல்ல, ஆயனரே, நல்லா இருட்டிருச்சே, மிச்ச வழியையும் கடந்து ராத்திரி தங்கறதுக்கு அசோகபுரிக்கு போயிட வேண்டாமா? குண்டோதரன் நம்ம கூட வரானே, எல்லா விவரங்களும் சாவகாசமா அவன்கிட்ட கேட்டுட்டா போகுது அப்படின்னு சொன்னாரு.
உண்மையாகவே அப்ப நல்லா இருட்டி இருந்ததுனால நாகநந்தியோட முகத்தை யாரும் நல்லா பார்க்க முடியல. பார்க்க மட்டும் முடிஞ்சிருந்தா அந்த கோரமான முகம் அப்ப இன்னும் எவ்வளவு சர்வ கோரமா இருக்குதுன்னு அறிந்து பயந்து போயிருப்பாங்க. ஆயனர் சிவகாமியை பார்த்து, குழந்தாய், அடிகள் சொல்றது உண்மைதான், வண்டியில ஏறிக்கோ, குண்டோதரன் கிட்ட எல்லாத்தையும் அப்புறமா விவரமா கேட்டுக்கலான்னு சொன்னாரு. சிவகாமியுடைய மனசுல குண்டோதரனை கேட்கறதுக்கு எத்தனை எத்தனையோ கேள்விகள் தோன்றிட்டு இருந்துச்சு. ஆனா எல்லாத்துக்கும் மேலா அவ ஒரு கேள்வி கேட்க விருப்பப்பட்டா. அதாவது, குண்டோதரனுக்கு குதிரை எப்படி கிடைச்சது? ஒருவேளை குமார சக்கரவர்த்தியோட கோபம் தணிஞ்சு தங்களை போய் திருப்பி அழைச்சி வர்றதுக்காக அவருதான் குண்டோதரனுக்கு குதிரை கொடுத்து அனுப்பியிருக்காரோ அப்படின்னு அவளுடைய மனசுக்குள்ள ஒரு சபல நினைவு தோன்றுச்சு. அதனால, அப்பா, அத்தை வண்டியில ஏறிக்கட்டோ, நான் கொஞ்ச நேரம் உங்க கூட நடந்து வரேன் அப்படின்னு சொன்னான்.